Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே நம்மை மட்டும் பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவருடைய பெரிதான கிருபைகளுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிரசங்கி 12:13. காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷன் மேலும் விழுந்த கடமை இதுவே. ஒரு காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷன் மேல் விழுந்த கடமை இதுவே என்று சொல்லி இங்கே பிரசங்கியாய் இருக்கிற சாலமோன் ராஜா அவருடைய காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? எல்லாம் நிறைய சொல்லிட்டு கடைசி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், நம்முடைய காரியத்தின் கடைத்தொகை என்ன, முடிவை என்னதான் சொல்ல போறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது சொல்ற காரியம்தான், தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், இதுதான் எல்லா மனுஷன் மேலும் விழுந்த கடமை என்று இங்கே சொல்லி முடிக்கிறார். நம்ம எங்கே தான் போயிட்டு எப்படி தான் பண்ணிட்டு வந்தாலும் நீங்கள் பாருங்கள், அந்த வசனங்கள் அந்த பிரசங்கின் புஸ்தகம் எல்லாம் சொல்லினா இல்லை கீவேர்டு என்ன தெரியுமா? மாயை, மாயை, எல்லாம் மாயை, சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று சொல்லுறார். ஒன்றுமே நூதனமானது ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் பண்ணதான் இந்த காலத்தில் பண்ணுறாங்க. இந்த ஃபேஷன் எல்லாம் மாறி மாறி வரும். முதல்ல கை சின்னதாக இருக்கும், பெருசாகும், அப்புறம் சின்னதாக இருக்கும், அப்புறம் கையே இல்லாமல் போயிடும். இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் சுற்றிக்கிட்டே வரும் ஃபேஷன்ஸ் போல். அன்றைக்கு இருந்ததான் இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு இருந்ததான் அன்னைக்கு இருந்துச்சு. நூதனமானது ஒன்றும் இல்லை. அதனால் எல்லாமே மாயை, மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு ஏழை சொல்லலை, ஒரு நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவன் சொல்லலை, இந்த உலகத்திலே அவனை போல சம்பிரதாயமாய் வாழ ஒருவனும் வாழ்ந்திராத வாழ்க்கை வாழ்ந்த ஒரு சாலமோன் ராஜா சொல்கிறார். அவர் காலத்தில் யுத்தமே இல்லாதனால எந்த செலவும் இல்லை, ஃபுல்லாக வரவு தான். அவ்வளவு பெரிய ஒரு ராஜா, என்னை போல ஒரு வாழத்தக்கவன் யார் என்று சவால் விட்டவர் தான் சொல்றாரு. மனுஷன் மேலே விழுந்த கடமை என்னன்னா, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை, தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கை கொள்வதுதான் நம்ம மேல் விழுந்த கடமை, வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு இந்த உலகத்தில் கடமைன்னு ஒன்று உண்டுன்னா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அந்த மாதிரி இல்லை, கடமைன்னு ஒன்று உண்டுன்னா அது என்ன கடமை என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய சொன்ன வழிகளில், அவரோட வழிகளிலே அவர் சொல்கிற அந்த வார்த்தையை கேட்டு நடப்பதுதான் எல்லா மனுஷனும் விழுந்த கடமை. இது மனுஷனுக்கு எல்லாத்துக்கும் இல்லை, இது உங்களுக்கு கிறிஸ்டின் மட்டும், இந்துஸ் மட்டும், முஸ்லீம் அப்படிலாம் கிடையாது. எல்லா மனுஷன் மேல் விழுந்த கடமை. ஏன்னா எந்த நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் ஒரு நாள் அதை நியாயத்திலேயே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று சொல்லி சொல்லி அவர் முடிக்கிறார். அப்படியானால் அருமையானவர்களே, இந்த நாட்களில் நமக்கு என்ன கடமை இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அதை வாங்கணும், இது வாங்கணும், ஐயா இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நிறைய காரியங்கள்லாம் செய்யணும், அதான் என் மேலே விழுந்த கடமைன்னு நினைக்கிறாங்க. அந்த கடமையை காட்டிலும் தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த அவர் சொன்ன வார்த்தை நடக்கிற ஒரு கடமை இருக்குது. அது எல்லாரும் மனுஷன் மேலே விழுந்த ஒரு காரியமாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய மேன்மை, முதன்மையான கடமை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை, நீதியை, அவருடைய வழியை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது நமக்கு மட்டும்தானா? இல்லை, இந்த உலகத்தின் சர்வ லோகத்திற்கும் சொல்லப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை தான் இன்னைக்கு உலகமெல்லாம் தொனித்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை ஆமென்றும் ஆமேனும் என்று இருக்கிறது. வானமும் பூமியும் அழிந்து போகும், நம்முடைய இருக்கிற எல்லாம் அழிந்து போகும், அழியாதது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை தான் சொல்லுது என்னன்னா, இது எல்லாருமே விழுந்த கடமை. இன்னைக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டு போகுமானால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் பாருங்கள், சாலமோன் சொல்கிறார், இந்த நாட்களில் உங்கள் மேலே, உங்கள் மேலே, என் மேலே ஒரு கடமை இருக்குது. என்னென்னா, கர்த்தருக்குடைய கற்பனை நடக்க வேண்டும். பாருங்கள், அவருக்கு பயந்து அவர் கற்பனை நடக்கணும். பயந்து நடக்கணும் அப்படின்னா அவர் கற்பனை ஃபாலோ பண்ணால் போதும். அதான் பயந்து நடக்கிறது. அவர் கற்பனைப்படி சொல்லபடி நடக்கணும். நம்ம ஆப்போசிட்டாக நடப்போமானால் அவருக்கு பயப்படவில்லை என்று அர்த்தம். அது நம்ம மேல் உள்ள கடமை. இன்றைக்கு நாம் அதன்படி நடக்காமல் போவோமானால் நாம் கேட்ட வசனங்கள், படித்த வசனங்கள் அதுவே ஒரு நாளிலே நமக்கு முன்பாக நின்று நியாயம் தீர்க்குமா? அது நன்மையானாலும் தீமையானாலும் வருமா? ஒரு நமக்காக ஜட்ஜ் பண்ற வார்த்தை வருகிறது, அது நன்மையானாலும் செய்யும். இந்த கால வேளை அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு கடமை என்று சொல்லி நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்களா? அதெல்லாம் கடமை கிடையாது. சொல்றேன், நான் இந்த காரியம் செய்தே முடிக்கணும், அது என்னுடைய கடமை. அப்பா அம்மா காப்பாற்றுற கடமை தான், அது இல்லைன்னு சொல்ல. அதை காட்டிலும் ஒரு பர்சனல் வாழ்க்கையில, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு கடமை இருக்கிறது. அது தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து, அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடப்பது எல்லாரும் மேலும் விழுந்த கடமை, எல்லா மனு வர்க்கத்தின் மேலும் விழுந்த கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னாலே உங்க கடமையை நீங்க செஞ்சீங்கன்னா கர்த்தர் அவருடைய கடமையை செய்வார். நீ அவர் வார்த்தை நடந்தால் அவர் நமக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர். அதான் உபாகமம் 28 சொல்லப்படும் போது முதல் வார்த்தையை வாசிக்கும் போது, நான் சொல்லிய இந்த கற்பனைகளே நடந்தால் நீ உண்மையாக செவி கொடுப்பாயானால் கீழே சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில வந்து பலிக்கும். அப்போ ஆண்டோட கற்பனைப்படியே நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக இந்த பிளெஸிங் will follow. அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அதெல்லாம் கிடையாது. இப்படி செஞ்சால் நடக்கும் சோதனம், இப்படி செஞ்சால் நடக்கும், நீ இதை செஞ்சா நான் உனக்கு அப்படி செய்வேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த நாளில் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏன் கடமை என்று சொல்லி அநேக காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ஒரே கண்ணீர், கவலை, பிரச்சனை, வேதனை, என்ன செய்வது தெரியல. இன்றைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். தேவனுடைய வார்த்தை நடக்க உங்கள் வாழ்க்கையை கொடுங்க. ஆண்டவரே, என் மேல் விழுந்த கடமை நிறைவேற்ற விரும்புகிறேன், உங்களுடைய வார்த்தை சொல்லும்படி என் நடப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த நாட்களிலே உங்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்க அவர் வந்திருக்கிறார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாதது. அது ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறது. இந்த காலையிலே நீங்கள் தேவனை நோக்கி பார்ப்பீங்களா? தேவனை நோக்கி பார்க்கிற உங்களை, அவர் வார்த்தை நடக்கிற உங்களை, என்ற வார்த்தை பாருங்க. ஒரு தகப்பனுக்கு தன் பிள்ளைகள் பாருங்க சந்தோஷப்படும் ஒரு விஷயம் பாருங்க. பிள்ளைகள் தங்களுக்கு கீழ்ப்படிய சொன்னோடனே சந்தோஷமா இருக்கும். தகப்பன் மேலே ரொம்ப சந்தோஷம், தாய்மார் ரொம்ப சந்தோஷம். அப்பா என் பிள்ளை ரொம்ப கீழ்ப்படிந்து. நமக்கே அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தெல்லாம் படைச்ச பரமபிதாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அவர் வார்த்தை கீழ்ப்படி நடந்தால். இன்றைக்கு உங்கள் இந்த காலையில் ஒப்புக் கொடுங்க, அவர் கீழ்ப்படி நடக்க ஒப்புக் கொடுங்க. அதான் எல்லாருமே வந்து கடமை. அந்த கடமை நிறைவேற்றுங்கள். ஆண்டவர் சொல்லும்போது பழைய ஏற்பாட்டில் 10 கட்டளைன்னு சொன்னார். புதிய ஏற்பாட்டில் அதை ரெண்டாய் மாற்றி கொடுத்தார். எப்படி மாற்ற தெரியுமா? உன் தேவனாய் கர்த்தரை முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறு, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறு என்று சொல்லி ரெண்டே வார்த்தையினால் மாற்றி கொடுத்தார். அந்த கட்டளைப்படி நம்ம நடக்கும்போது, மற்றவங்களை நேசிக்கும் போது, ஆண்டவரை நேசிக்கும் போது உங்களுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் வரும். நீங்கள் உங்கள் கடமையை நிறைவேற்றினவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு இந்த காலையில் பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் அதில் தவறி இருந்தால் இன்றைக்கு மாற்றத்தை ஒப்புக்கொடுங்க. நான் மாற விரும்புகிறேன், நான் கடமை நிறைவேற்ற விரும்புகிறேன், எனக்கு ஒரு தருணத்தை கொடுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் அப்படியே செய்து உங்களையும் குடும்பத்தையும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலும் உங்களுடைய பிள்ளைகளை மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உங்களுடைய வசனத்தை நடுங்கி உங்களுடைய வார்த்தையின்படி நடந்து பயந்து நடக்கிற அந்த கடமையை நிறைவேற்றி கற்பனை நடக்கிற அந்த கடமையை நிறைவேற்ற பிள்ளைகளாக எங்களை எல்லாரையும் மாற்றி போடும், ஆசீர்வதி. உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யும். கடைசி நாட்களிலே எங்கள் கடமை உலகத்தில் செய்கிற கடமைக்காக இல்லை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையில் நடக்கிற அந்த கடமை எங்களுக்கு தாரும், ஆசீர்வதியும். கீழ்ப்படிய எல்லாரையும் ஆசீர்வதியும், சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலும் ஒப்புக்கொடுங்க. நம்மில் உள்ள கடமை அவருடைய வார்த்தையில் நடப்பது தான். அப்படி செஞ்சு பாருங்க. கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் இறங்கி குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரையிலும் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் நல்ல முறையில் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.